நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அதில் நீங்கள் எதிர்பார்த்து வந்ததுக்கும் இப்போ இங்கே நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கும் என்ன ஒரு தகவல்?
என்ன தகவல்? நான் ஒரு நாள் வந்து ஆக்சுவலி நான் ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும். நான் ஆல்ரெடி சோப் மேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன், 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். 2 to 3 classes வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்கேன்.
2
சோப் மேக்கிங் 3 கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் சார். எல்லாமே ஒரே ஃபார்முலா, ஒரே இதுதான் சார். ஸோ வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க, நமக்கு தெரியாதது சொல்லிக் கொடுப்பாங்க சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஏதாவது தெரியாதது கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ அது வந்து என்னுடைய பிஸ்னஸ்க்கு அவ்வளோ ரொம்ப ஹெல்ப் பண்ணலை. ஒரு நாள் இன்ஸ்டாகிராம் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வீடியோ எனக்கு வந்துச்சு. ஒரே ஒரு வீடியோ தான். நான் இதுக்கு முன்னாடி உங்களை ஃபாலோவும் பண்ணல, யூடியூப்லேயும் நான் பார்க்கல. இன்ஸ்டாகிராமில் தான் நான் ஆக்டிவாக இருப்பேன். ஏன்னா அதில் தான் என்னுடைய பிஸ்னஸ் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அதுலேயே நீங்கள் பேசினதில் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இவங்ககிட்ட நம்ம கற்றுக்கிட்டா வந்து நமக்கு தெரியாதது சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. என்சைம்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்சைம்ஸ் வந்து என்னுடைய நாலேஜ் படி பார்த்தீங்கன்னா ஷாம்பூஸில் ப்ரிசர்வேட்டிவாக அண்ட் டிஷ்வாஷரில், ஃப்ளோ கிளீனரில் அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவாக ஆட் பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் சோப்ஸில் வந்து ஆட் பண்ணுவாங்கன்றது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. என்சைம் வந்து ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகே, சோப்பில் ஆட் பண்ணுறேன்றாங்க, என்ன இருக்குது? அண்ட் இன்னொன்று வந்து நான் வேறு லெவலுக்கு போனேன்னா எனக்கு லைசன்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அது வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ட் இன்னொன்று வந்து கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் யூஸ் பண்ணுறது வந்து coconut oil, olive oil, palm oil and shea butter. எனக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தி. பட் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாருக்குமே அஃபோர்டபுளான காஸ்ட்டில் சோப் வந்து மேக் பண்ணி கொடுக்க முடியுன்றதால சரி ஓகே நான் ஜாயின் பண்ணலாம் சொல்லி ஜாயின் பண்ணியிருந்தேன். அண்ட் கிளாஸ் வந்து எல்லாமே ஒரு ஒரு தடவை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக கேட்பீங்க. ஸோ நான் இதுக்கு முன்னாடி படித்த கிளாஸில் வந்து அப்படி கிடையாது. அவங்க என்ன ஃபார்முலாவோ அதை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கிளியராக சொல்லி கொடுத்தீங்க. அண்ட் எங்களுடைய டவுட்ஸ்க்கும் வந்து நீங்கள் கிளியராக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் என்சைம்ஸ் எப்படி பண்ணுறது அண்ட் அதை எப்படி சோப்பில் என்ன மெஷர்மெண்ட்டில் ஆட் பண்ணுறது அண்ட் அதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அதுவும் சொல்லியிருந்தீங்க. அண்ட் கோகோனட் ஆயில் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. ஸோ இதெல்லாமே வந்து நான்
இந்த மாரி கோகோனட் ஆயில் இது வரலும் இந்த மாரி சொல்லி கொடுத்ததுல இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டதில்லை சார். ஜஸ்ட் கோகோனட் ஆயில் மட்டும் சொல்லிடுவாங்க, இதை ஆட் பண்ணுங்க.
கோகோனட் ஆயில் மட்டும் தான் சொல்லியிருக்கிறீங்க.
அண்ட் கோகோனட் ஆயில் வந்து எப்படி இருக்கணும், அது எப்படி நம்ம சூஸ் பண்ணணும், கெமிக்கல்ஸ் அண்ட் அடல்ட்ரேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் அந்த டாப்பிக்கை யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த ஆயில் யூஸ் பண்ணணும், இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கோகோனட் ஆயில் சூஸ் பண்ணுறதுலேருந்து ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்குறது அண்ட் சோலார் ட்ரையரில் இருந்தால் அதோடைய மாய்ஸ்சர் கண்டென்ட் எப்படி இருக்கும், அதோடைய பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கும், அது எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் டேரெக்டாக யாரும் ஃபேக்ட்ரிக்கு கூட்டிகிட்டு வந்து ஃபேக்ட்ரி விசிட்லாம் பண்ண மாட்டாங்க. அண்ட் அவங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸு அவங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க இது யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அதை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுலேருந்து தெரியுது நீங்கள் இன்னொருத்தவங்களை எஜுகேட் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் மைண்டடாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கல, இன்னொருத்தவங்களை எஜுகேட் பண்ணுறீங்க, அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற தாட்டில் நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சுது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்னென்ன கற்றுக்கலாமோ அது உங்ககிட்ட இருந்து நான் கற்றுட்டு இருக்கேன் சார்.
இல்லை, நம்ம சொல்லி உங்களுக்கு கிளாஸில் எடுத்ததுக்கும் இங்கே வந்து பார்த்ததுக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இங்கே ஒரே மாதிரி இருக்குனீங்க. வேற என்ன இங்கே எதிர்பார்க்குறீங்க? வேற வந்து இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க.
நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் பற்றி நீங்கள் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அண்ட் தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தோட்டம் கோகோனட் பொள்ளாச்சியில் இருக்குது.
ஆமாம், அது பொள்ளாச்சியில் இருக்குதுங்கம்மா.
ஸோ அது எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பக்கத்தில் எங்கேயா இருக்கும். ஸோ சோலார் ட்ரையரும் இருக்கும் அண்ட் செக்கு வச்சுருப்பீங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். செக்கு, அந்த எக்ஸ்ப்ளோரர், ரோட்ரி அதெல்லாம் இருக்கும்னு நான் நினச்சேன். பட் அது எதுவும் இல்லை சார். நீங்கள் அங்கேருந்து
இல்லைம்மா, எல்லா ஒர்க்குமே இப்போ என்னோடைய தாட் என்னன்னு வச்சுக்கிங்க, நம்ம வந்து சோப் மட்டும்தான் பண்ணுறோம். சோப் மட்டும் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எல்லாமே ஒன்று ஒரு இது கொண்டு வரோம் அப்படின்னா அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டு எங்கேயோ போயிடும். ஆக்சுவலாக வந்து வண்டி போகணும், பருப்பு சோலாரில் வந்து காலையில் போட்டாங்கன்னா சாயந்தரம் எடுத்துட்டு வந்துடுறோம். சோலாரில் வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 5 lakhs ஆகும் சோலார் ட்ரையரு.
ம்
மாதத்தில் ஒரு நாள் அல்லது 2 மாதம் ஒரு நாள் 2 நாள் போட்டால் போதும் நமக்கு.
ஓகே.
புரியுதுங்களா? அப்படிங்கிறது அதுக்கு ஒன்று இது பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து செக்கு வந்து என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையானதை கொடுத்துட்டோம்னா நம்பிக்கையாக ஒருத்தர் அரைச்சி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறப்ப அது ஒருத்தர் கொடுத்துருவோம்.
ம்
அதே மாதிரி இப்போ நாளைக்கு ஒரு சரியான ப்ராடக்டை நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து எடுத்துக்குவோம். எங்கள் இது எங்களுடைய நாம் என்ன எல்லாமே நம்ம பண்ண முடியாது இல்லை.
ஆமாம் சார். ஆமாம், எல்லாருமே எல்லாமே பண்ண முடியாது.
இல்லை, ரெண்டாவது எல்லாமே பண்ணுற மாரி இருந்ததுன்னா என்ன காசு வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. யோசனை பண்ணி பாருங்க. நம்மளோட தேவைக்கு என்ன பண்ணணுமோ, சோலாருக்கும் லோடு கொடுக்கணும், செக்குக்கும் லோடு கொடுக்கணும், அதே எண்ணெயை பண்ணணும் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு மோர் தென் ஒரு 400 லிட்டர் 500 லிட்டர் அரைச்சிருவாங்க.
ஆமாம். சோலார் ட்ரையருக்கு எவ்வளோ சார் கரண்ட் இழுக்கும்? Solar dryer current கிடையாது.
solar tyre current கிடையாதுங்கம்மா, சோலார்லேருந்து எடுத்து பண்ணுறது.
ஓகே. அப்போ வெயில் காலத்தில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா?
வெயில் எல்லா காலத்துலையும் வெயில் இருக்குதுமா இங்கே.
இல்லை சார், ரெய்னி சீசன்ஸில் யூஸ் பண்ண முடியுமா அது?
என்னங்க அது பண்ணிக்கலாம், அந்த அதில் இருக்கிற ஹீட் போதும் நமக்கு.
Okay okay sir.
அதனால அந்த மாதிரி இருக்கிறது போதுமானது. அதனால தான் நாங்கள் வந்து எஜுகேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த மற்றது நாங்கள் கற்றுக்கிட்டதை பூரா ஷேர் பண்ணுறோம்.
ம்
அதனால் எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதில் ஏதாவது ஒன்று பண்ணுனாவே பெரிய விஷயம். அதனால் எங்களோட இது பூராமே சோப்பு, அதை விட்டா அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு பாடி வாஷ், ஷாம்பு, அது மட்டும் தான் எங்களுடைய கான்செப்ட்.
Okay sir.
சரி, இப்போ நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கிறது ஆன்லைன் கிளாஸ் வந்து இது வந்து உங்களுக்கு போதுமானதாமா?
போதும் சார். இது வச்சு டெவலப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபார்முலா கிடைச்சாலே போதும். அதில் நம்ம different varieties of soaps and herbal oil எப்படி பண்ணுறதும் சொல்லி கொடுத்துருந்தீங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சோப் மேக்கிங் வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறது. ஸோ நம்மளுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும்னு தோணும், அது என்னென்ன டிசீஸை க்யூர் பண்ணும், ஸ்கின் இஷ்யூஸை. ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சோப்ஸும் பண்ணிக்கலாம் அந்த ஒரு ஃபார்முலா தெரிஞ்சாலே. ஸோ அதை நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
போதும்.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.